இங்கிருந்து வர்றீங்க?
நாங்க தாரமங்கலம்ல இருந்து வரோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துல இருந்து வரோம்.
தாரமங்கலம். குதிரை உங்க கூட ரொம்ப செட் ஆயிடுச்சாட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஆ சரிங்க. நீங்க வந்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சும்மா ஹவுஸ் குதிரை மேய்க்க தான் போறேன் அடுத்தபடியா.
கோயிலுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ கோயிலுக்கு வாங்கி
இந்த அந்தியூர் தேர் பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இன்னைக்குதான் புதுசா வந்திருக்கேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குங்க? எல்லா பக்கம் போய் பாத்தீங்களா?
கண்டிப்பா பார்த்திருக்கேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
சரி சரி. ரொம்ப பதட்டமா இருப்பீங்களா இருக்கு குதிரையோட நின்று இருக்கீங்காட்டி.
ஆமா,
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
அப்படியே அவர்கிட்ட கொடுத்துருங்க.
நீங்க.
அக்கா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, எங்க இருந்து வர்றீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க. நான் பிறந்தது வந்து இங்க சித்தாறு.
சரிங்க.
ஆ, புகுந்த வீடு வந்து தாரமங்கலம். எங்க குலதெய்வ கோயிலுக்காக குதிரை வாங்க வந்திருக்கேங்க.
சரி சரிங்க.
அந்தியூர் சந்தைக்கு இவங்க யாரும் வந்ததே இல்லை. இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் எல்லாத்தையும் கொண்டாந்து கூட்டிட்டு போறதா ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு உங்களுக்கு.
ஆமா ஆமாங்க, கண்டிப்பா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இல்லையா?
சரி சரிங்க. ஆ
அதனால என் உறவுகளோட வந்து இந்த குதிரையை எங்க குலதெய்வ கோயிலுக்காக வாங்கியிருக்கோங்க.
சரி சரிங்க. சரிங்க. எப்படி குதிரை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருக்கு
பிடிச்சிருக்கு. இந்த தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா. ஏங்க நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி எல்லா வருஷமும் வருவேன். இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்ததுதான்.
சரிங்க
அதுக்கப்புறம் இப்பதான் வரேன். ஆஹ் எனக்கு அது பார்த்து பழகின இடங்கிறதுனால எனக்கு பெருசா எந்த வித்தியாசமும் தெரியல.
சரிங்க.
ஆனா வருஷம் வருஷம் இருக்கிற மாதிரி எப்பயுமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன மூணு மணிக்கு மேல ஆனாதான் லைட்டா மழை பெஞ்சிருது, அதான் பிரச்சனையே.
ஆமா ஆமா, மழை மட்டும்தான், அது மட்டும்தான் பிரச்சனை. சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கதாங்க செய்யும்.
சரி சரிங்க
அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ஜாய் பண்றதுதான் பார்க்கணும்.
சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆஹ் ஓகேங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால நம்ம குதிரை செல்வராஜ் அவர்களோட குதிரையை தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து இன்னைக்கு தேருக்கு வரல, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆன காரணத்தினால வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இருந்தாலும் அவரோட நண்பர் வந்து குதிரைகள் கொண்டாந்துருக்காரு. அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டு அப்படியே போட்டுடலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா அந்தியூர் தேர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை செல்வராஜ் கிட்ட தான் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்ல தரமான குதிரைகளும் இருக்கும். ஓகே, அப்படியே டீட்டெயில் கேட்டு போட்டுடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இன்னைக்கு குதிரை செல்வராஜ் வரல இந்த வாரத்துல.
ஆமாண்ணா, அண்ணன் விழுந்துட்டா அப்படி அதனால் வரலண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகே, இப்போ நல்லா இருக்காருல்லங்க?
ஆ பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
பரவாயில்ல. சரி ஓகே. இன்னைக்கு அவரு சார்பாக எத்தனை குதிரைகள் நீங்க கொண்டாந்துருக்கீங்க? அவரோட குதிரைகள் இருபது உருப்படி, ஆறு முடிஞ்சுது.
நான் இருபது கொண்டு வந்தேண்ணா, ஆறு கொடுத்துட்டேண்ணா, முடிஞ்சுங்கண்ணா.
சரி சரிங்க.
பதினாலு இருக்குண்ணா, பதினாலு உருப்படி இருக்குண்ணா.
இன்னும் பதினாலு இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட அவர் வந்திருந்தாருன்னா ஒரு ஐம்பது அறுபது உருப்படியாச்சும் இறக்கி இருப்பாரு.
அவர் வந்திருந்தாருண்ணா இதெல்லாம் நேரம் போயிருக்குண்ணா. ம்
ம் சரி ஓகேங்க. அப்படியே விலை நிலவரம் பாத்துடலாங்களா?
நம்மக்கிட்ட விலை எப்பவுமே கம்மி தாண்ணா.
அப்படியா? இந்த குதிரை என்ன நேரத்துல சரி, என்ன ரேட் வருங்க?
இது செவலைண்ணா, ராஜா ராணி சுழியோடு இருக்குது.
ம் ராஜா ராணி சொல்லியோட இருக்கு.
ஆமாம், இது ரேர், ஒரு சுழி தான் ரேர் இது, ராஜா ராணி இது.
ஆ
ஆ மற்ற ஆள்கிட்ட இந்த அந்தியூர்லேயே நம்மக்கிட்ட மட்டும் தான் இது இருக்குது.
சரிங்க.
ம்
இது வந்து பெண் குதிரையா ஆண் குதிரையா?
பெண் குதிரைண்ணா.
பெண் குதிரையா. வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் இருக்குங்களா?
பழக்கம் வண்டி பழக்கம் இருக்குண்ணா.
வண்டி பழக்கம் இருக்கு. பல்லுங்க?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தாண்ணா.
ரெண்டு பல்லு தான்.
ம்.
என்ன ரேட்டு வருங்க ஜி?
இது ஒரு முப்பது ரூபா பக்கம் வரும்ண்ணா.
முப்பது ரூபா பக்கம் வரும்.
அந்த சுழிக்காக, அந்த ராஜா ராணி சுழிக்க வேண்டியது.
சுழிக்கோசரமே ரேட் அதிகம். சரி சரிங்க.
ம்.
அதுக்குள்ள பார்த்துட்டு வந்துருக்காங்க. அப்படியே அடுத்து போயிடலாம். இது என்ன புளியம்பூ
கருடாண்ணா, கருடா.
வேல்டா?
சின்ன குட்டி, என்ன பல்லு போடல.
பல்லு போடாத குட்டி, ஆண் குட்டி.
ஆ, சுழி சுத்தம். ஆண் குட்டி.
ஆஹ் பல்லு போடல.
போடல.
சுழி எத்தனை சுழி சுத்தாங்க?
பத்து சுழி, ஒம்பது சுழி கண்டிஷன்.
ஒன்பது சுழி கண்டிஷனு.
ஆ ஆமாண்ணா.
நெத்தி வெள்ளையோட இருக்குது, நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு.
நெத்தி ஏற்றம் கரெக்டாக இருக்குது, மஸ்துவம் கரெக்டு.
ம்
மொத்தம் நாலு பறவை இருக்குது. முகத்தில் மூணு சுழி இருக்குது. ஒம்பது சுழி சுத்தம்.
ஆ ஒன்பது சுழி சுத்தம்.
ஆ,
ஆ இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
இது ஒரு பதினேழுனா கொடுத்துடலாண்ணா. ஆ,
பதினேழுனா கொடுக்கலாம். இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இன்னும் பல்லு போடலைண்ணா. ஒன்றரை வருஷம் குட்டி இருக்கும்.
இன்னும் பல்லு போடல, ஒன்றரை வருஷத்துக்குள்ள வரும்.
பதினாறு மாதம், பதினேழு மாதம்.
சரி சரிங்க.
ம்.
சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துக்கலாம். ஜி இந்த குட்டி?
இது வண்டி பழக்கம் இருக்குண்ணா.
ஆ
ஒம்பது சுழி சுத்தம்.
ஒன்பது சுழி சுத்தம்.
ஆமாம், குமேத்து குமேத்தில் தான் வருது.
குமேத்து, குமேத்துல சேர்ற குதிரை.
குமே ஆமாம், பெண் குதிரை.
பெண்ணா ஆணுங்களா? பெண் குதிரை.
ம்.
ஈதி இது இறங்கிருக்குங்களா?
இல்லை, என்ன குட்டி தான் அது, சின்ன குட்டி தான் அது.
பல்லு எத்தனை பல்லு இருக்குங்க?
இது பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
வண்டி பழக்கமெல்லாம் இது இல்லை, வண்டி பழக்கம் எல்லாம் இருக்கு.
நல்லா வண்டி பழக்கம் இருக்குது, வண்டி பழக்கம் இருக்குது. ஆ,
சரி ஓகே. இது என்ன விலை வருங்க?
இது ஒரு பதினேழுனா பதினாறுனா கொடுத்துடலாம். கொடுக்குற விலை இருபது சொல்லுவோம், பதினாறுனா கொடுத்துருவோம்.
பதினாறுனா கொடுக்குற விலை. ஆ சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம். அது கொடுத்தாச்சு, முடிஞ்சது.
அது விலை முடிஞ்சுங்களா? நல்லா தரமா இருக்க மாட்டிருக்குது குட்டி.
ஆமாம், இது கொடுத்தாச்சு. நம்ம கோபிக்காக வாங்கிட்டாரு.
இது என்ன ரேட்டுக்கு முடிஞ்சீங்க?
இது பத்தொம்போதுக்கு முடிஞ்சுண்ணா.
பத்தொம்போதுக்கு.
ஆ, இருபத்தஞ்சு சொன்னால் பத்தொம்போதுக்கு முடிஞ்சுது.
பெண் குதிரையா?
பெண் குதிரை.
சனையாக்க இருக்குங்களா?
இல்லை, இப்போ பர் ஹீட்டில் இருக்குது. ம், பண்ணிக்கலாம்.
வீட்டுல இருக்கு. வாங்கிட்டு போனா ப்ளீடிங் பண்ணிக்கலாம்.
ஆனால் காட்பாடி பெரிய குதிரை போட்டோம்னா குட்டி நல்லா தரமாக எடுக்கலாம்.
குதிரை நல்லா தரமா இருக்கு. இதுவே நல்லா தரமா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஷேப் எல்லாம் ஜம்முன்னு அம்சமா இருக்கு.
இது வந்தோடனே ஃபஸ்ட் வியாபாரம்ண்ணா, அதனால நாங்கள் கொடுத்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் வியாபாரம் தான். சரி சரி, நல்லா கைப்பழக்கமான குதிரையாட்டு இருக்கு, மிரளி எல்லாம் கிடையாது.
சரி, நல்ல பழக்கம் தான், கொஞ்சம் குறும்பு ஒன்றும்.
ஆ சரி ஓகேங்க.
ம், நல்ல குதிரை இது.
அப்படியே அடுத்து பத்து சுழி சுத்தம்.
சுழி சுத்தம், பத்து சுழி சுத்தம். இது தெய்வமணியோட. ம்.
அடுத்து இங்க இருக்கிற சமனுங்களா?
சமன் குட்டி இது. இது குட்டி தான்.
சமன் குட்டி,
இது செனையாக இருக்குது, அஞ்சு மாதம் செனை இது.
அஞ்சு மாசம் செனை, பெண் குட்டி,
ஆமாம், பெண் குட்டி அஞ்சு மாதம் செனையாக இருக்குது.
நெத்தி வெள்ளையோட இருக்கு, பாக்குறதுக்கு ஜம்முன்னு.
நெத்தி வெள்ளையோட இருக்குது. ஆமாம், வண்டி பழக்கம் இல்லைண்ணா.
இதுக்கு வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை இல்லை, செனை கன்ஃபார்ம் செனை.
அதெல்லாம் இது இல்லை. அஞ்சு மாசம் செனை. இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
இன்னொரு நாலு மாதம் இருபது நாள்.
இருபது நாளுக்குள்ள குட்டி.
நாலு மாதம் இருபது நாள்,
நாலு மாசம் இருபது நாள். இன்னொரு அஞ்சு மாசம் கணக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு மாதம் வச்சுக்கலேன், கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
சரி சரிங்க.
ம்.
அப்படியே அடுத்து அது குட்டிங்களா இல்ல
அது குட்டி தானா?
அது என்ன ரேட் வருங்க?
அது ரெண்டு பல்லு குட்டி. அது சைஸ் நல்ல குட்டி. அது பத்து சுழி சுத்தம்.
ஆ
அது இருபத்தி அஞ்சுனா கொடுத்துருவோம்.
இருபத்தி அஞ்சு ஃபைனல்.
ஃபைனல் கொடுக்குற வேலை சொல்கிறேன்.
ஆண் ஆனா பெண்ணுங்களா?
பெண் குட்டி அது.
பெண் குட்டி.
ஆ, நல்ல குட்டி அது.
குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குது, சுழி சுத்தத்தோட இருக்கு.
சுழி சுத்தத்தோடு இருக்குது. ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஃபைனல் கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம். ஆ பேசுனா பேசுனா அண்ணன்கிட்ட பேசுனா அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதான்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். அவர் செல்வராஜிட்ட பேசினா கொஞ்சம் விலை கம்மி பண்ணலாம். அதான் சரி ஓகே. ஏன்னா தெரிஞ்சாலேன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுப்போம் அப்படி.
ஆமாம், நம்ம கஸ்டமர் அப்படின்னாலே கம்மியாக தான் கொடுப்பா. அப்படியே அவருக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும்.
ஆ
அண்ணா இடம் இது சப்ஜாங்கண்ணா.
இதுனா சப்ஜா
ம் இது வண்டி பட்டாசுண்ணா.
வண்டி பட்டாசு இருக்கு.
வண்டிக்கு கேரண்டி கொடுக்கலாம்ண்ணா.
எத்தனை பல்லுங்க? குட்டி சைஸ் சிறுசா தான் இருக்க மாட்டேங்குது.
இது கொஞ்சம் அளவான குதிரை தானே, சைஸ் கம்மி தானே.
சைஸ் கூட இருக்கா?
ஆ சவாரி ஏழு சவாரியும் பழைய இருக்கு.
ம் சின்ன பசங்க வச்சிருந்தது.
பசங்க சின்ன பசங்க இருந்தது. ஆ எல்லாம் நல்லா குதிரை இது. வண்டிக்கு சூப்பர் குதிரை, கேரண்டியோட கொடுக்கலாம். வண்டி எல்லா பழக்கமும் இருக்குது.
வண்டி ஏறு சவாரி எல்லா பழக்கமும் இருக்கு. கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கு குட்டி.
இது அண்ணன் விழுந்ததுனால கொஞ்சம் பத்து நாள் பார்க்காம விட்டாங்க. அதனால கொஞ்சம் கவனிக்கலாம் போச்சுண்ணே, வேற ஒன்றும் இல்லைண்ணே.
கவனிக்கெல்லாம் போச்சு. ஆஹ் கவனிச்சா நல்லா அது மாதிரி இது திரும்ப திரும்ப வந்துடும்.
அதெல்லாம் செட் ஆகிக்கும். யா எதுவுமே எந்த உயிரினமே நல்லா பார்த்தா செட் ஆகிக்கும்.
சரி, இது என்ன ரேட் வருங்க?
ஏன்னா பதினஞ்சுனா கொடுத்துலாம்ண்ணா.
பதினஞ்சு.
கொடுக்குற விலை கேரண்டி, கேரண்டி கொடுக்குறோம்.
வண்டி பழக்கம் ஏறு பழக்கத்தோட இருக்கு. இது பல்லு எத்தனை பல்லுங்க?
இது பல்லு சேர்ந்துச்சுண்ணா.
பல்லு சேர்ந்துருச்சு. சரி ஓகே. அப்படியே அடுத்து இது
இது வண்டி பழக்கத்தோடு இருக்குது.
வண்டி பழக்கத்தோட தான் இருக்கு.
ஆமாம், இது ஒரு பதிமூணுனா கொடுத்துடலாம்.
இது என்ன விலை வருங்க?
ஆ குதிரை கொஞ்சம் இழப்பு, அதனால
பதிமூணுனா கொடுக்கலாம். இது இது என்ன ஆனா பெண்ணா?
வண்டி பழக்கம், வண்டி பழக்கத்தோடு இருக்குது.
பெண் குதிரையா ஆண் குதிரையாங்க?
ஆ பெண் குதிரை தான்.
சரி ஓகே. அடுத்து இது என்ன போனி டைப் மாதிரி இருக்கு?
போனிட்டானா போனிலே சமன்னா அது கரிக்கால் சமனு, கரிக்கால் சமனு பல்லு போடலைண்ணா.
போனிலே சமன், கரிக்கால் சமன். பல்லு போடல.
ஆ குட்டி நல்லா இருக்குண்ணா அது.
ஆனா குட்டி நல்லா துப்பு துப்புன்னு இருக்குது. நல்ல சேப்பு.
இது நம்ம வீட்டுக்குண்ணா.
வீட்டுக்கு உங்களுக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆ இது ஒரு ஆசை
ஆண் குட்டி.
ஆண்குட்டி.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இது?
இது பதினாறு வாங்கியிருக்கேண்ணா.
பதினாறு முடிச்சிருக்கீங்க. நீங்க நீங்க வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வாங்கி நான் வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன்.
அவரு செல்வராஜிட்டு இருந்து
செல்வராஜனே இல்லை, நான் வெளியில் வாங்கணும். இங்கே இங்கே சந்தையில் வாங்கணும்.
வெளியே வாங்கினதா?
கொண்டு வந்தவங்ககிட்ட வாங்கணும்.
இதுக்கு கேட்டா கூட கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்கலாண்ணா.
கேட்டா ஒன்று ரெண்டு வச்சு வந்தா கொடுக்கலாம்.
ஏதாச்சும் நமக்கு ஒரு ஏதாவது நம்மளுக்கு ஒரு சம்பளம் கிடைச்சா கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகே.
சரிண்ணா.
அடுத்து அந்த குட்டி.
இது சின்ன குட்டினா குண்டு குட்டி.
ம்
ம் சுழி சுத்தம் ஒம்பது சுழி.
இது என்ன சமன்ல சேருமா?
இது வந்து அப்ளக்கு, இது சமன்ல அப்ளக்கு இதில் ஆ அப்ளக்கு.
சமன்லேயே அப்ளக்கு.
ஆமாம்,
இது எத்தனை வருஷம் இருக்கு குட்டிக்கு?
இது குட்டி சின்ன குட்டி தானே, ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு. என்ன ரேட்டு வருங்க?
பத்து ரூபா கொடுத்துடலாம்.
பத்து ரூபா ஃபைனல்.
ஒம்பது ரூபா கேட்டால் கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
ஒன்பது ரூபாய் கேட்டாலும் கொடுத்துடலாம்.
இப்போ கொடுக்குற ஐடியாவில் இருக்கலாம்.
சரி ஓகே. அடுத்துங்க
அடுத்து இது போனி.
போனி
போனியிலே இது ஒன்று தான் இருந்துச்சு.
கரிக்கால் குமேத்தா.
கரிக்கால் கும்பத்தில் போனி
கரிக்கால் குமேத்துலேயே போனி குட்டி.
போனி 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 ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்லு ஆண் குட்டி.
ஆ ஆண்குட்டி.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
பதினஞ்சு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
பையன் கொடுத்துடலாம். போனி போனி அதனால நம்ம எத்தனை கூட கூட சொல்லுவாங்க, நம்ம கொடுத்துருவோம்.
போனி அதனால விலைக்கு இது அனுசரிக்க முடியுமா? சுழியெல்லாம்
சுழி கண்டிஷன் தான், ரொம்ப சுழி.
ஒன்பது சுழி சுத்தம்.
ம் கொஞ்சம் குறும்பு ஒன்றும்.
நல்லா குறும்பு.
ம் நல்லாவே குறும்பு ஒன்றும்.
பதினஞ்சு ஒன்பது சுழி சுத்தம்.
ம்
சரி ஓகேங்க. சவாரி பழக்கம் இது ஏதாச்சும் இருக்கா?
எந்த பழக்கமும் கிடையாது.
எதுவும் இல்லை.
ஆமாம்,
ஆ அண்டல போய்க்கலாம், அதான் அப்புறம் காமிச்சிக்கலாம்.
இது நம்ம குட்டி தானா?
ஆ இது உங்களுதா?
இது நம்ம நண்பருடையது.
ஆ
நம்ம செட்டில் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது போனிதான், போனிலே பெண் குதிரை.
ஆ போனி தான் இது. போனிலே பெண் குதிரை.
என்ன விலை வருங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நம்ம அவர் நண்பர், அவர் வெளில டீ சாப்பிட போயிட்டா அப்படி.
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இது நம்மளது.
இதெல்லாம் உங்களுதா? இது என்ன ரேட் வருங்க?
இது காட்பாடி கிராஸு.
பாட்டிவாடி கிராஸு
கிராஸு நாலு கால் வேலை நெத்தி வேலை பஞ்சகல்யாணியில் வரும்.
பஞ்சகல்யாணியில சேர்றதா?
ஆமாம், காட்பாடி கிராஸ் குட்டி.
ம் நாற்பது ரூபா சொல்றீங்க.
நாற்பது ரூபா சொல்லுங்க. ஆமாம், ஹைட்டு இன்னும் பல்லு போடலைங்க.
ஹைட்டு
ஹைட்டு ஒரு நாற்பத்தி ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாற்பத்தாறு இன்ச்சு.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு.
இன்னும் ஹைட் ஏறும்.
அண்ணா குட்டிண்ணா பல்லு போடலைண்ணா பாருண்ணா. இன்னும் பல்லு போடலைண்ணா, பச்சை குட்டிண்ணா.
பச்சை குட்டி, பல் போடாத குட்டி, காட்டியவாடியிலே கிராஸ்.
ஆ காட்டைவாடி கிராஸ் இது. காட்டைவாடி நாட்டு குதிரை கிராஸ்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்க.
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தா.
ம் ஆமாம், ரேட் அதிகம்.
பஞ்ச கல்யாணம் கேட்டி ரேட் அதிகம்.
நல்லா பிரீடு நல்லா குட்டி நல்லா காட்டைவாடி காட்டி கிராஸ் குட்டி நல்லா வேலை செய்யும்.
சரிங்க. அப்படியே அது அதோட அவ்வளோதான்.
கிளைமேட் தாங்கும். அது நம்மளது இல்லைண்ணா, அது நம்மளது இல்லைண்ணா. அந்த நக்குரா குட்டி.
நுக்குறான்.
ம் புள்ளி நோக்குறா அது.
சரி, நுக்குறான்லேயே புள்ளியா?
ம் புள்ளி நோக்குறா. புள்ளி நோக்குறான்னா சொல்லுவாங்க. ஒயிட்டில் லேசாக புள்ளி இருக்கும் மச்சம். பியூர் ஒயிட்டும் இருக்கும்.
இது என்ன ரேட்டு வருங்க ஜி?
இது பத்து சுழி சுத்தம்னா கழுத்தில் தெய்வம் முன்னாடி இருக்குது.
ஆ
ம் ஐம்பத்தி ஏழு சைஸ் இருக்குது, ஐம்பத்தேழு இன்ச் இருக்குது.
இது எத்தனை? ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இருக்கு.
ஆமாம், நல்ல குட்டிண்ணா, அருமையான குட்டி.
நல்லா கை பழக்கமான குட்டி. குதிரை செல்வராஜ் இது.
ஆமாம், என்ன பல் போடலைண்ணா.
இன்னும் பல் போடாத குட்டி.
ஆமாம்,
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆ ஒன்று நாற்பது சொல்லுதுண்ணா.
ம்
ஒன்றுக்கு மேலே வந்தால் கொடுக்கலாண்ணா. ஒரு ரூபாய் கேட்டாங்க, நான் கொடுக்கல.
ஒரு ரூபா மட்டும் மோதிட்டாங்க.
ஆமாம், ஒன்றுக்கு மேலே ஏதாச்சும் வந்துச்சுன்னா கொடுங்க. அண்ணா அதான் சொன்னா அப்படி ஒன்றுக்கு மேலே வந்தால் கொடுத்துருங்கண்ணா. அப்படி ஒன்றுக்கு மேலே எந்த அமௌண்ட் வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ எந்த அமௌண்ட் வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஒரு ரூபாய்க்கு மேலே.
சரி, ஓகே.
ம்
இது போக அடுத்து அவ்வளோதானுங்களா?
அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆ
சரி, ஓகே. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா ஒரு செல்வராஜ் நம்பரே தொடர்பு கொண்டுக்கலாமா?
ஆ எப்படி நானும் அவர் ஒன்று தான்.
இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அவர் அண்ணன் தான், நான் தம்பி. வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
ஆ
எதுக்கு உங்கள் நம்பர் இருந்தாலும் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ சரி, என் நம்பரையும் தரேன். அண்ணன் நம்பர் ஏற்கனவே இருக்கும் நம்ம இதில்.
ம் அதுவும் போட்டு விட்டுடலாம்.
என் என் நம்பரையும் போட்டிருக்கேன். எண்பத்தி ஒன்று பத்து தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
ம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. சரி, ஓகேங்க.
சரிண்ணா, நன்றிண்ணா.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. அது போக செல்வராஜ் அவர்கள் வந்து நம்பர் ஸ்க்ரோல் பண்ணியிருக்கோம், அதையும் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.